எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரும் எங்கள் இளம் தலைவருமான அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் இன்று முதல் ஒரு மாத காலத்திற்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதும், இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதும், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் உபகரணங்கள் வழங்குவது போன்ற பல்வேறு மக்கள் சார்ந்த பணிகளை நடத்துவது என திட்டமிடப்பட்டு முதல் நிகழ்ச்சியாக இன்றைக்கு எழும்பூர் தொகுதி பெரியமேடு பகுதியில் 1200 குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் கொண்ட ஒரு தொகுப்பு, புடவை, கைலி, பெட்ஷீட், 5 கிலோ அரிசி போன்ற பொருட்கள் இன்றைக்கு நலத்திட்ட உதவியாக வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் எப்போதும் சொல்லி வருவதுதான், தன்னுடைய பிறந்த நாளை மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில், ஏழை எளியோருக்கு உதவிடும் வகையில் கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் தான் இதை நாங்கள் செய்து வருகிறோம். இந்த முறை இந்த ஆண்டு முதல் நம்ம எக்மோர் உதயநிதி ஸ்டாலின் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்று ஒன்றை உருவாக்கி எழும்பூர் தொகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு விளையாட்டின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்துவதும் பல்வேறு போட்டிகளை தொடர்ந்து நடத்துவதற்காக இந்த நம்ம எக்மோர் உதயநிதி ஸ்டாலின் ஸ்போர்ட்ஸ் கிளப்பை உருவாக்கி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலிருந்து இனி முதற்கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் என்று தீர்மானிக்கப்பட்டு அதன்படி திட்டமிட்டு நடத்த இருக்கிறோம். எனவே மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் மக்களோடு என்றென்றும் இருக்கின்ற அந்த நோக்கத்தோடு இத்தகைய நிகழ்ச்சிகள் நாங்கள் நடத்தி வருகிறோம்.
ஆனா புதிதா அரசியல் கட்சி தொடங்கியவர்களுக்கு சமூக வலைதளங்களே ஊடகங்களே ஒரு ஹைப் இருக்கு, அதை மீண்டும் கட்டமைக்கப்படுது அப்படின்னு நீங்க பேசிட்டு இருந்தீங்க. திமுக இதை எப்படி எதிர்கொள்ள போகுது?
சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் ஹைப் இருக்கிறதே தவிர மக்கள் மத்தியில அவங்களுக்கு இன்னும் ஹைப் இல்லை. மக்கள் மத்தியில அவங்க ஹைப்பா இருக்கிறாங்க, ஹையரா இருக்கிறாங்கன்றது எப்ப தெரியும்னா, அவங்க யார் வந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு தேர்தலை எதிர்கொண்டு அவர்கள் பெறுகிற வாக்கை பொறுத்து தான் அவர்கள் ஹைப் இருக்கா, ஹையரா இருக்கிறாங்களான்றதெல்லாம் வந்து நாம கணக்கிட முடியுமே தவிர, இப்போது நாமளே சொல்வது போல இதையெல்லாம் ஊடக வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹைப் தானே தவிர இதையெல்லாம் நிரந்தரமான ஒரு ஹைப்பாக இருக்க முடியாது. தேர்தலை சந்திக்காத யார் ஒருத்தரும் தங்களுக்கு சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் ஆளுநருமான சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் செல்லுகிற இடமெல்லாம் வெறும் சாலைகள் தான் வரவேற்கிறது, எங்கள் தலைவருக்கு மனித தலைகள் வரவேற்கிறது, அந்த பொறாமையில் பேசுகிறார்.
கத்துக்குட்டின்ற வார்த்தை பயன்படுத்துனீங்க. இப்ப அவர் கத்துக்குட்டி இப்பதான் வர்றாரு, கொரோனா காலத்துல என்ன செஞ்சார், மக்களுக்காண்டி என்ன போராடினாரு?
யாரா இருந்தாலும் கத்துக்குட்டி தான். எந்த ஒரு வேலையும் செய்யாம முத முதல்ல வந்தா நானா இருந்தா விட கத்துக்குட்டி தான். ஆனா 25 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் பெற்றவன், சட்டமன்ற உறுப்பினரா இருக்கேன், அதுக்கு முன்னாடி மக்கள் பணி ஆற்றிருக்கிறேன். எனக்கு பேசுறதுக்கு ஒரு பிரிவிலேஜ் இருக்கு, ரைட் இருக்கு. ஆனா எதுவுமே இல்லாம திரை முன்னாடி நின்னுட்டு திடீர்னு மேடை முன்னாடி வந்து நின்னுட்டா கத்துக்குட்டி தான்.
திமுகவும் திமுக கூட்டணியும் இந்த புதிய அரசியல் கட்சியால குறிவைக்கப்படுதுன்னு பாக்குறீங்க. ஆனா கூட்டணியை பிரிக்கதான் அவரோட பேச்சு அப்படியே இருக்கு.
குறிவைக்கப்படுகிறது, பிரிப்பதற்கான சூழ்ச்சிகள் நடக்கிறது, சதிவேலை செய்கிறது, எல்லாம் உண்மைதான். ஆனால் அவையெல்லாம் தோல்வியில் தான் முடியும். இந்த கூட்டணி தான் வெற்றியை நிரந்தரம் தரும்.
Thank you, thank you.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.